புரட்டிப்போட்ட ஃபெங்கல் புயல் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஃபெங்கல் புயல் நேற்று மாலை கரையை கடந்த நிலையில் விழுப்புரம் உட்பட பல்வேறு மாவட்டங்கள் கடுமையான பாதிப்புகளை சந்தித்துள்ளன. புயலின் தாக்கம் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த சில தினங்களாக போக்கு காட்டி வந்த ஃபெங்கல் புயலானது நேற்று மாலை சுமார் ஐந்து முப்பது மணி முதல் இரவு பதினோரு மணிக்குள் புதுவை அருகே மாமல்லபுரம் காரைக்கால் இடையே கரையை கடந்து புயல் கரையை கடந்த நேரத்தில் பல்வேறு பகுதிகளில் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியது. இதனால் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்து மின்சாரம் தடை செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அதிகபட்சமாக விழுப்புரம், திண்டிவனம், கடலூர், வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் விழுப்புரத்தில் ஆட்சியர் அலுவலகம் உட்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நீரில் மிதக்கின்றன. கனமழையால் கடுமையான பாதிக்கப்பட்டுள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். ஆய்வின் போது மரக்காணம், விக்கிரவாண்டி உள்ளிட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்க உள்ளார். மாவட்டத்தின் பல பகுதிகளில் வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தொடர்ந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டும் வருகின்றனர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று காலை பத்து மணி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை எதிரொலியாக திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வேலூர், சேலம், திருப்பத்தூர், தருமபுரி, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.